ஒரத்தநாடு அருகே அதிகரிக்கும் சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்து கிராம மக்கள் வீதிகளில் பதாகை வைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரத்தநாடு பகுதியில் உள்ள சில கிராமங்களில் சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக எச்சரிக்கை பதாகை ஊரில் உள்ள முக்கிய வீதிகளில் கிராம மக்கள் தாங்களே முன்வந்து வைத்துள்ளனர். அதன்படி தென்னமநாடு வடக்கு தெரு பொதுமக்கள் சார்பில் ஊரின் முக்கிய பகுதிகளில் சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக எச்சரிக்கை பதாகை வைக்கப்பட்டுள்ளது. அதில் சட்டவிரோதமாக மது விற்பதும் அதை வாங்கி குடிக்க வருபவர்களையும் இரவு நேரங்களில் தெருவிற்கு சம்பந்தமில்லாத நபர்கள் வருவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. மீறும் பட்சத்தில் மது விற்பனை செய்பவர் மற்றும் வாங்குபவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்து காவல்துறை வசம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக கிராம மக்கள் எச்சரிக்கை பதாகையினை ஊரின் முக்கிய வீதிகளில் வைத்துள்ள சம்பவம் அந்த பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஒரத்தநாடு போலீஸ் உட்கோட்டத்துக்கு உட்பட ஒரத்தநாடு, திருவோணம், பாப்பாநாடு, வட்டாத்திக்கோட்டை ஆகிய போலீஸ் சரக பகுதிகளில் உள்ள கிராமங்களில் அனுமதியின்றி மது விற்பனை செய்யப்படுவதை தடுக்க போலீஸ் உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.